ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Thomas Franco sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது வந்து நாடு முழுக்க ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போது வந்து புதிதாக ஒரு எதிர்ப்பு குரல் வந்து நம்ம கிளம்பி இருக்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு MK Stalin அவர்கள் வந்து நேற்று தினம் எக்ஸ் தளத்துல ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்து ஒரு ட்வீட் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த எதிர்ப்புகள் வந்து விரிவடையுது, எப்படி சார் பாக்குறீங்க?
ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இதுல நடக்கிறது முழுக்க முழுக்க தவறு. இப்ப திடீர்னு சொல்றாங்க ஒரு 20 லட்சம் பேர் இறந்து போனவர்கள்னு. அது எப்படி 2024க்கும் 2025க்கும் இடையில 20 லட்சம் பேர் இறந்து போனாங்க? 2024ல ஓட்டு போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ வாக்காளர் பட்டியல்ல இருந்தது இல்ல, அப்பவும் வாக்காளர் பட்டியல்ல திருத்தம் செய்யப்பட்டது இல்லையா? அப்போ இறந்து பேர்கள் பெயர்கள் நீக்கியிருப்பாங்க இல்லையா? அப்போ எப்படி இப்போ திடீர்னு 20 லட்சம் பேர் இறந்து போனவர்கள்னு சொல்றாங்க? இது ஒரு சின்ன உதாரணம். குறிப்பாக அங்க பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பவர்கள் சிறுபான்மையினர், இஸ்லாமிய மக்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்றது பலருடைய கருத்துக்கள்ல உரையாடல்கள்ல வெளிவந்திருக்கு. இது ஏற்க முடியாத ஒன்று. நீங்க இங்க கொண்டு போய் அந்த என்ஆர்சியை இணைத்து தேவையில்லாம இவங்க குடியுரிமை பெற்றது இல்லைன்னு சொல்றது வந்து நியாயம் இல்லை. இப்ப அப்படின்னு சொன்னா இப்ப இந்த 67 லட்சம் பேர்ல இவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த 20 லட்சம் பேர் இறந்து போனாங்கன்றது அதுக்கான ப்ரூஃப் இருக்கணும். ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தது. ஒருத்தருடைய பேரை நீக்கிறதுக்கு முன்னால அவருக்கோ அவருடைய குடும்பத்துக்கோ நோட்டீஸ் அனுப்பணும். அவங்க ஆமா இறந்து போனாங்கன்னு ஏற்றுக்கொண்டால்தான் அவருடைய பேரை நீக்கலாம்னு முன்னால ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அது எந்த அடிப்படையிலனாக்கி 2019க்கு பிறகு நடந்த தேர்தல்கள்ல பல இடங்கள்ல கணவர் பேர் இருக்கு, மனைவி பேர் இல்ல காணோம், மனைவி பேர் இருக்கு, கணவர் பேரை காணோம். இடங்கள்ல நிறைய சிறுபான்மையினருடைய வாக்காளர் பட்டியலில் இருந்து அவங்க பெயர்கள் நீக்கப்பட்டிருந்தது. அப்பதான் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்ட போது அவங்க அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இப்ப எந்த அடிப்படையில இவங்க 20 லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்குள்ளா செத்து போனாங்கன்னு சொல்றீங்கன்றதுக்கு அவங்க விளக்கம் தரணும். ரெண்டாவது, உயிரோடு இருக்கிறதுல அவங்க இப்போ என்ன ஒரு 7 லட்சம் பேரும் இன்னும் சொல்றாங்க ரெண்டு இடத்துல பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு. அப்ப ரெண்டு இடத்துல பதிவு செய்தாங்கன்னா 2024ல அவங்க ரெண்டு இடத்துல ஓட்டு போட்டாங்களா? அவங்க யாரு? அந்த கேள்வி வருது இல்ல.
இன்னொரு பக்கத்துல இந்த ரெண்டு நம்பரையும் விட்டுட்டு பாத்தீங்கன்னாலும் இன்னும் ஒரு 40 லட்சம் பேர் வருது. இந்த 40 லட்சம் பேரையும் அப்போ உடனே அரெஸ்ட் பண்ணி அவங்க இவங்க சொல்ற பார்த்தாச்சுன்னா குடியுரிமை இல்லைல்ல, இப்ப அவங்கள கைது செய்யணும் இல்ல, இப்ப அவங்கள ஜெயில போடணும். அஸ்ஸாம்ல அப்படிதான் அநியாயமா நிறைய பேரை கைது பண்ணி ஜெயில போட்டாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க நிறைய பேர் மேற்கு வங்காளத்தை சார்ந்தவர்கள், அவங்க இஸ்லாமியர்கள், பெங்காலி பேசுறாங்கன்றதுக்காக அவங்கள பிடிச்சி ஜெயில போட்டாங்க. அதை நிரூபிப்பதற்கு இவங்க வந்து இல்ல வெளிநாட்டு பிரஜை இல்ல, இவங்க இது மேற்கு வங்காளத்தை சார்ந்தவர்கள்னு நிரூபிப்பதற்கே சிட்டிசன்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ்ன்னு ஒரு அமைப்பினுடைய ஏராளம் வழக்கறிஞர்கள் திருமிகு டீஸ்டா செட்டல்வாடு தலைமையில நடக்கக்கூடிய அமைப்பு ஏராளமான நாட்கள் வழக்காடு மன்றத்துல போராடி தான் அவங்கள நிறைய பேர் வெளியே கொண்டு வர முடிஞ்சது. அங்க கூட இவ்வளவு எண்ணிக்கை வரல. இங்க எப்படி 40 லட்சம் பேர் வந்து இந்த மாதிரி குடியுரிமை பெறாதவர்கள்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய பின் விளைவை ஏற்படுத்தும். பெரிய எதிர்ப்பு குரல் உள்ள இருந்தும் வரும், வெளியில வரணும். இன்னைக்கு தமிழக முதல்வர் அதை வந்து சுதாரிப்பாக சுட்டி காட்டியிருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் இன்னைக்கு அங்க நடக்கிற அதே தவறு நாளை தமிழ்நாடுல நடக்காதுன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஏன்னா இதுல மாநில அரசுக்கு வேற எந்த ரோலும் இல்லை. இன்னொரு பக்கத்துல இன்னைக்கு செய்தி பார்த்தாச்சுன்னாக்கி மாநில அரசுல வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு கீழே கட்டுப்பட்டு வேலை செய்யக்கூடியவங்க பல பேர் இந்த பிரச்சனைகளின் காரணமாக ராஜினாமா செய்துட்டு போறாங்க, இல்ல விடுப்பு கொடுத்துட்டு ஓடிடுறாங்க. அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. இவங்க செய்யறது அநியாயம்ன்றது தெரியுது, அதுக்கு துணை போகிறதுக்கு கூடாதுன்றதுக்காக அவங்க வேற வழி இல்லைன்னும் போது விட்டுட்டு போறாங்க.
ம்ஹ்ம்.
இப்படி பல பிரச்சனைகள் இன்னும் வெடிக்கும். இது வந்து ஒரு பெரிய மோசமான சூழ்நிலையை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல பிரதமர் மட்டும் ஜாலியா வெளிநாட்டுல சுத்திட்டு இருக்கிறாருன்னு வேற சொல்றாங்க. பாராளுமன்றம் நடக்குது, அங்க இல்லை அவரு. இன்னைக்கு அதே மாதிரி ட்விட்டர்ல பார்த்ததுதானா, எக்ஸ் தளத்துல பார்த்தாச்சுன்னாக்கி அவர் வந்து இங்கிலாந்து போயிருக்கிறாரு அப்படின்றாங்க.
இப்ப தமிழகம் வருகை.
இவ்வளவு முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு முன்னால இருக்கும்போது அவருக்கு அதுதான் முக்கியமா தெரியுதுன்னாக்கி கவலையோட பார்க்க வேண்டியது.
ம். சார், இப்போ இன்னும் சில செய்திகள் தமிழ் ஊடகங்கள்லாம் என்ன போடுறாங்க அப்படின்னா, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது தமிழக தேர்தலுக்கும் வந்து இது பொருந்தும். அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ அதெல்லாம் கருத்துல வச்சு தான் முதலமைச்சர் வந்து இப்படி ஒரு போல்டான ஒரு அறிக்கை விடுறாரோ?
அதுல சந்தேகமே இல்லை.
ம்.
ஏற்கனவே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சுதுன்னு சொன்னா, பீகார்ல நடத்துறது ஒரு முதற்கட்ட பரிசீலனை, அதை முடிச்சிட்டோம்னாக்கி அடுத்து வந்து ஒவ்வொரு மாநிலமாக இது அமுல்படுத்தப்படும்னு சொன்னாங்க.
ம்.
இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நாங்க வெற்றிகரமாக முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஸோ அப்போ நேச்சுரலா இயற்கையாகவே என்ன செய்ய போறாங்கன்றது தெரியுது. தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், கேரளா, இந்த மாதிரி புதிதா இன்னும் தேர்தல் நடக்க வேண்டிய அஸ்ஸாம், இந்த மாநிலங்களிலெல்லாம் இது கட்டாயமாக அமுல்படுத்தப்படும். 2026ல அந்த 5 மாநிலங்கள்ல தேர்தல் இருக்கு. ஸோ அந்த தேர்தல்களுக்கு முன்னால அங்கேயும் இதே அநியாயம் நடக்கும்ன்றதுதான் கண்கூடாக தெரிகிறது.
ம்ஹ்ம். சார், இப்போ எதிர்ப்புகள் வந்து பரவலா இருக்கிறத பார்க்க முடியுது. நம்ம முதலமைச்சரும் இப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது வந்து மேலும் வந்து வலுவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்போ இன்னும் எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணியில வந்து இன்னும் பலரும் வந்து இருக்கிறாங்க. பட் ஆனா அவங்க ஒண்ணும் பெருசா இது சம்பந்தமா வாய் திறக்கல. தங்கள் மாநிலத்திற்கு வந்தால் பார்த்துக் கொள்ளலாம் என்று அவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்களா? இல்லை இது நிச்சயமாக இன்னும் இந்த எதிர்ப்பு குரல் என்பது வலுவடையும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீங்களா?
நிச்சயமாக வலுவடையும். வன்முறை இல்லாத அஹிம்சா வழியில் போராட்டங்கள் தொடரும் அப்படின்றதுக்கு பல அறிகுறிகள் தெரிகின்றன.
ம்ஹ்ம்.
எல்லா கட்சிகளும் இந்த பிரச்சனையை ஒரே மாதிரி பார்க்கறது இல்லை. தன்னுடைய மாநிலத்துல வரும்போது கொஞ்சம் கூட கவலைப்படுவாங்க. இது இன்னொரு மாநிலம் போது அவ்வளவு கவலைப்படல. பல அரசியல்வாதிகளுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அதே நேரத்துல இந்த பிரச்சனையினுடைய வடிவம் அது பூதாகரமாக போகிறதுன்றதுக்கு தெளிவான அறிகுறிகள் தெரிகின்றன. அதனால அரசியல் கட்சிகள் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அதுல கடமை இருக்கு. நாளை இந்த தவறு தொடர்ந்தாச்சுன்னாக்கி, நாளை ஒரு ஆட்சி மாற்றம் வந்தாச்சுன்னாக்கி, அதுக்கு பிறகு இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அது அப்போ பிஜேபியில் இருக்கிறவங்கள்ட்ட பேரெல்லாம் நீக்குவாங்க. இது ஒரு நேர்மையான தேர்தல் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் இதுல வந்து தவறு செய்கிறது என்பதை நிறைய பேர் சுட்டி காட்டியாச்சு. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் தலையிட வேண்டிய நேரத்துல தலையிட இல்லைன்றதையும் பலரும் சுட்டி காட்டியிருக்காங்க. பார்ப்போம், திங்கட்கிழமை வழக்கு வருதுன்னு நினைக்கிறேன். அதுல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
எஸ், எஸ். இப்பதான் சார் இப்ப வரக்கூடிய திங்கட்கிழமை 28ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில அந்த வழக்கை ஒத்தி வைத்தது. இப்போது அந்த 28ஆம் தேதி அந்த வழக்கு வந்து இப்போ ட்ரையலுக்கு வருது, விசாரணைக்கு வருது. சுப்ரீம் கோர்ட் ஏதேனும் வந்து உத்தரவுகள் பிறப்பிக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அல்லது ஏதேனும் வழக்கு மேலும் தள்ளி போகுமா? ஏன்னா தேர்தலும் வந்து இப்போ இறுதி வாக்காளர் பட்டியல வந்து அவங்க வெளியிட வேண்டிய ஒரு சூழ்நிலை எலக்ஷன் கமிஷனுக்கு நேரிடும். அப்ப அந்த சமயத்துல வந்து இப்போ உச்சநீதிமன்றம் ஏதேனும் வந்து ஒரு உத்தரவோ அல்லது ஒரு வெர்டிக்ட்டோ குடுக்குறாங்க அப்படின்னா, அதுல ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உச்ச நீதிமன்றத்திற்கு எல்லா அதிகாரங்களும் இருக்குது. அவங்க சிம்பிளா சொல்லலாம், இந்த SIRன்றதை அப்படியே நாங்க வந்து தடை செய்கிறோம், இந்த நேரம் அல்ல, இது போதுமான நேரம் கொடுக்கப்படவில்லை, தேர்தலுக்கு முன்னால அவசர கட்டத்துல செய்யறது இது தவறு, நாங்க ஏற்கனவே சொன்ன அறிவுறுத்தல்களையும் நீங்க ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியல, அதனால இந்த SIRல நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்களோ அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ஏற்கனவே 2025ற்கான தேர்தல் பட்டியல் ஒன்று அவங்க திருத்தப்பட்ட பட்டியல்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த பட்டியல்ல வேற யாராவது சேர்க்க வேண்டியதற்கு விடுபட்டவர்கள் இருக்காங்கன்னா அதை மட்டும் பார்த்துட்டு இந்த NRCக்கும் அதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை ஏற்கனவே வாய் மூலமாக தெரிவித்திருக்காங்க. அதை இன்னைக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுத்து ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியாச்சுன்னாக்கி இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும் அப்படின்றதுதான் தெரிகிறது.
ஓ!
இல்லைன்னு சொன்னா நீதிமன்றங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போயிரும்னு ஒரு ஆபத்தும் இருக்கிறது.
நிச்சயமா சார். எதிர்ப்புகள் ஒரு பக்கம் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சரும் இதற்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியிருக்கிறார். இது ஒரு மற்றொரு மாநிலத்திற்கான விவகாரமாக எடுத்துக்கொள்ளாமல், இது ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பிரச்சனையாகத்தான் இதை கருத வேண்டும். வரக்கூடிய 28ஆம் தேதி உச்சநீதிமன்றத்திலே இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வர இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இதை எவ்வாறு அணுகுகிறது, என்ன உத்தரவு பிறப்பிக்கிறது என்பது சம்பந்தமாக அடுத்த கட்ட நிகழ்ச்சியில வந்து நிச்சயமா உங்கள்ட்ட இது சம்பந்தமாக ஒரு பேட்டியை நம்ம எடுப்போம் சார். மிக நன்றி உங்களுடைய கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு சார்.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.